Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அண்டா அடகு வச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்பனை அடகு வச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு நேற்று பண்ணல, அவர் பல காலமாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காருன்றது இப்போ தான் வெளியில் வருது. இப்போ என்னடா என்னமோ சத்தம் கேட்கணும், வெளியே பெரிய கூட்டம் இருக்கு. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம கடவுள் மறுப்பாளர் எது தைலாபுரம் தோட்டத்தை தீ வைக்கிறதுக்கு ஏதாவது இந்த கும்பல் வடநாட்டு கும்பல் வந்து நினைச்சு வெளியே வந்து பார்த்துருக்காரு. ஐயா வாழ்க வாழ்கன்னு பார்த்தா அன்புமணி, சௌமியா அன்புமணி அந்த தேசத்துக்கு, இந்த தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, ராமதாஸ் குடும்பத்திற்கும் கேடு அப்படின்றது இப்போ புரியுது. ஈழத்தமிழர் போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக இருந்தவர். அவருடைய மருமக போய் இந்தியில பேசினா எப்படி இருக்கும்?
அவரால் தாங்க முடியுமா அதை?
அவரால் இல்லைங்க, நமக்கே 60 நாள்ல தமிழ்லேருந்து ஹிந்தி படிப்பது எப்படின்னு போட்டு மவுண்ட் ரோட்டில் புக் வாங்கியிருக்காங்க. வாங்கி அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கிளாஸ் ஒரு வாத்தியாரை கூட்டி இதை பார்த்து இந்த சத்தத்தை கேட்டு நாராசமாய் தான் வீட்டை விட்டே துரத்தியிருக்காரு ராமதாஸ். ஆனால் பாட்டாளிகளுக்காக படித்தவர்களால் ஆரம்பிக்க ஒரு MBBS படிச்சிருக்காருன்ற பேரில் ஆரம்பித்த கட்சி இவ்வளோ கேவலமாக டுபாக்கூரா இருக்குன்றது இப்போ தான் பாட்டாளிகளே சாக்காரு. ஜிகே மணி வந்து அந்த கட்சிக்காக மிகப்பெரிய பாடுபட்டார். ஜிகே மணி பின்னாடியே ஓடி வரும், அம்பாசிடர் காரை எடுத்துட்டு வந்து ஐயானா அவருக்கு உயிர். அவங்க கட்சியை பொறுத்த அளவுக்கு காடு வெட்டிய குருவை அவமானப்படுத்திட்டாங்க.
அதையும் ஓப்பனா சொல்லிட்டாரு, இப்போ காடு வெட்டி பிள்ளைங்கெல்லாம் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுச்சு.
தந்தையே சொல்றாருங்க.
இப்போ இவரே ஒத்துக்கிட்டாரு.
ஆமா, ஒத்துக்கிட்டாரு. யாரு? அன்புமணினாலதான் காடு வெட்டி. எங்க அண்டா வாங்காது, அடகு வச்சுட்டு திருப்புறதுக்கு பெத்த அப்பனை கொண்டு போய் அடகு வச்சிருக்காங்க.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார் நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், இன்னைக்கு காலையிலே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி விட்டாரு ராமதாஸ். பெத்த பிள்ளையே வந்து மார்பிள குத்திட்டான், துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு. இப்போ அன்பு பாமகவுடைய நிலைமை என்ன சார் ஆக போகுது? எப்படி மோசமான கட்டத்தில் இப்போ இருக்காங்க? தேர்தல் வேற நெருங்குது, கூட்டணி கணக்கெல்லாம் ஒன்று பண்ணாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி பிள்ளை வேற ஒரு கணக்கை பண்ணிட்டாருன்னு பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, பிள்ளை வேற ஒரு கணக்கை இன்னைக்கு பண்ணலை, ஏற்கனவே பண்ணிட்டாருன்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பண்ணலை, இன்னைக்கு நேற்று பண்ணலை, அவர் பல காலமாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காருன்றது இப்போ தான் வெளியில் வருது. நீங்கள் வந்து டைவர்ஸ் கேஸ் வரும்போது ஒருத்தர் 10 வருஷம் வாழ்ந்துருப்பாங்க, பொண்டாட்டி புருஷன் வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் அவன் நல்லா தான் வாழ்ந்தான் அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஆனால் கோர்ட்டுக்கு டைவர்ஸ்னு வரும்போது தான் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும். என்னை எப்படி வச்சா சிகரெட்டை வச்சு சூடு வச்சிட்டான்னு, ஐயோ இவ்வளோ கொடூரமானவனா அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி இவ ஒரு ராட்சசிங்க, என்னை பாருங்க குத்தி கிழிச்சு வச்சிருக்கா, கோடு போட்டு வச்சிருக்கான்னு, ஐயோ இவ்வளோ ஆள் பார்க்க பயங்கரமாக இருக்கா, என்ன இவ்வளோ கொடூரமான சைக்கோவாக அப்படின்றது எப்போ தெரியும்னா டைவர்ஸ் கோர்ட்டு கேஸ் வரும்போது தான் தெரியும்.
அது கூட கோர்ட்டுக்குள்ளே தான் தெரியும், இப்போ பொதுமக்களுக்கு தெரியாது. அதே மாதிரி பிரிஞ்சிடுவாங்க சத்தம் இல்லாமல். ஆனால் ஒரு மனம் ஏதோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த மாதிரியும் மனசு ஒத்து போகாதனால நாங்கள் ரெண்டு பேரும் பிரிகிறோன்ற மாதிரி பிரிவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அடித்து நாரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி, ஒரு வந்து பாட்டாளிகளுக்கான கட்சின்னு ஒருத்தர் ஒரு படித்தவர் ஆரம்பிக்கிறார். படித்தவர்களுக்கான கட்சின்னு பாட்டாளி ஆரம்பித்த கட்சிகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் பெரிய இடத்துக்கு வந்திருக்கு. பாட்டாளியான காமராஜர் படித்தவர்கள் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு கட்சியை ஆரம்பித்து ஆட்சியில் இருந்திருக்கு. அது நடந்திருக்கு. அங்கே ஒரு தகராறு நடந்தது கிடையாது. ஒரு படிக்காத ஒரு ஆட்சியில் ஒரு மண்ணாங்கடி நடந்தது, நல்லது நல்லது தான் நடந்தது. ஆனால் பாட்டாளிகளுக்காக படித்தவர்களால் ஆரம்பிக்க ஒரு MBBS படிச்சிருக்காருன்ற பேரில் ஆரம்பித்த கட்சி இவ்வளோ கேவலமாக டுபாக்கூராக இருக்குன்றது இப்போ தான் பாட்டாளிகளே சாக்காகிறாங்க, அதிர்ச்சி ஆகிறாங்க.
அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
ஏன்னா இவ்வளோ மொக்கையாக இருக்காங்க நம்ம குடும்பத்தில்.
ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரியுது சார், ஒரு குடும்பத்துக்குள்ளதான் இந்த கட்சி இவ்வளோ நாள் ஓடிட்டு இருந்திருக்கு.
அது இவ்வளோ இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு விவரம் பத்தலைன்னு அர்த்தம். இது வந்து ஏற்கனவே நம்ம தான் அதை சொன்னோம். இதில் வந்து என்னென்னா முதல் முறையாக நம்ம என்ன ஓப்பன் பண்ணோம்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சௌமியா அன்புமணி. அது இன்றைக்கி அவர் சொல்கிறாரா, ஒரு காலை மகன் பிடிச்சிக்கிறாரு, இன்னொரு காலை சௌமியா பிடிச்சிக்கிட்டு பாஜகவுக்கும் சௌமியாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். சௌமியா அன்புமணி ஹிந்தி படித்தது காரணமே பாஜகவில் போய் சேர்றதுக்குன்னு எடுத்து போய் ஹிந்தி போய் ஒரு கேவலப்படுத்தி தமிழர்களை அவமானப்படுத்தி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பக்கம் என்ன ஜாதி கட்சி வச்சுருக்காரு, என்ன கர்மாந்திரம் வச்சுருக்காரு, அது வேறு விஷயம்.
ஸ்பெஷல் கிளாஸ் வேற, அது
ஆனால் அவர் வந்து சில விஷயங்களில் கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற ஒரு விஷயம், மூட நம்பிக்கை மறுப்பாளர்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏதோ கஷ்டப்படுறவங்க நம்ம ஏதாவது செய்யணுமியா அப்படின்னு ஆரம்பித்த ஒரு கட்சி. ஒரு தமிழர் என்று சொல்லக்கூடியவர், தமிழை உதாரணம் காட்டக்கூடியவர், தமிழர்களுக்காக ஈழத்தமிழர் போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக இருந்தவர். அவருடைய மருமக போய் ஹிந்தியில் பேசினா எப்படி இருக்கும்?
அவரால் தாங்க முடியுமா அதை?
அவரால் இல்லைங்க, நமக்கே எதையாவது கொண்டு அடிக்கணும் எரியணும் போல இருக்குங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எதுக்கு ஹிந்தி பேசுகிற நீ போய்?
நம்ம மருமகளா இப்படி பண்றாங்கன்ட்டு.
அது வந்து ஆமாம் போய் வந்து எவ்வளோ பெரிய அவமானங்க ஒரு மனுஷனுக்கு. ஹிந்தியில் பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா கட்சிக்காரன்? நம்ம கேட்கல, புரியுதா? கட்சிக்காரன் கேட்பான்ல, வடிவேல் கேட்பான்ல, கட்சிக்காரன் என்னையா பண்ணா, என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? கட்சி நடத்தி அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியான்ற மாதிரி இப்போ வந்து இப்போ எம்பி எலெக்ஷன் நின்று தமிழை நிற்கிற ஏரியாவில், அதுவும் உங்கள் ஆள் தானே, உங்கள் சொந்தக்காரன் நிற்கிறான்னு தானே போய் நிற்கிறீங்க. அங்கே என்னத்துக்கு ஹிந்தியில் பேசுகிறீங்க? அப்போ எவ்வளோ பெரிய நீ என்ன அர்த்தத்தில் நீங்கள் அதை பண்ணீங்க? நீங்கள் இப்போ இந்த கட்சியை நாசப்படுத்தியது, அந்த குடும்பத்தை நாசப்படுத்தியது, ஏன்னா தமிழகத்தையே நாசப்படுத்த துணிந்த ஒரு பெண் இந்த குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அவராக தான் இருந்திருக்குன்றது உண்மை அது, சரிங்களா? ஸோ இதை நாம் வந்து சொல்லியிருக்கிறோம்.
சார், இப்போ ஆல்ரெடி வந்து அன்புமணி வந்து மத்திய அமைச்சராக இருக்கிறப்ப அவரும் ஹிந்தி கற்றுக்கிட்டாருன்னு நியூஸ்லாம் வந்துச்சு. இப்போ இவங்களும் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்க, ஸ்பெஷல் கிளாஸ்லாம் போய் மாமனார் காலில் உளுந்து அப்பா காலில் உளுந்து ரெண்டு பேர் கதறினது தான் அவரே ஒத்துக்கிட்டாரு. ஒருவேளை நமக்கு பாமக வந்து நம்ம கையில் வரல அப்படின்னா நம்ம பாஜக இணைஞ்சிடலான்னு ஒரு முடிவு ஆல்ரெடி பண்ணிட்டாங்களா?
இல்லை, அது ஏற்கனவே சௌமியாலாம் பண்ணிட்டாப்புல.
ஏன்னா இப்போ அண்ணாமலை வேற இல்லை.
இல்லை, அதுதான் அந்த அம்மாவோட பிளான் என்னன்னா, ஹிந்தி கற்றுக்கிட்டு பிஜேபியில் இணைஞ்சிட்டோம்னா பிஜேபியில் தமிழ்நாட்டில் சரியான ஆளுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறாப்புல. ஏன்னா தமிழிசைக்கு வயசாயிடுச்சு, தள்ளாத வயசாகி போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம நினைக்கல, தமிழிசை நல்லா தான் இருக்காங்க தெரியுமில்ல உங்களுக்கு, பேட்டியெல்லாம் பார்த்துட்டு. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாப்புன்னா, அந்த அம்மா MBBS படிச்சிருக்கு, கவர்னர் ஆனிச்சு, இனி ரிட்டையர்ட் ஆனவங்களாம் கவர்னர் தருவாங்க, கவர்னர் ஆகி ரிட்டையர் ஆயிடுச்சு அந்த அம்மா, இனி அந்த அம்மாவை ஆட்டைக்கு சேர்க்க மாட்டாங்கன்னு அரசியலே தெரியாத சௌமியா கணக்கு போட்டிருக்காப்புல.
தொலைநோக்கு பார்வை.
தொலைநோக்கு பார்வையில். நீங்கள் வந்து வானதி சீனிவாசன் ஸ்டேட் பாலிடிக்ஸில் இருக்காங்க, நம்ம சென்ட்ரலில் குதிச்சிட்டோம்னா எம்பி ஆகி அங்கே மைனாரிட்டியாக ஆயிடுச்சு, ஏதோ ஒரு இதில் தேவைன்னா நம்ம மத்திய அமைச்சர் ஆயிடலாம், புருஷன் மட்டும்தான் ஆக முடியுமா, இப்போ மனைவி ஆக முடியாதா அப்படின்னு தொலைநோக்கு பரவாயில்ல தான் 60 நாளில் தமிழ்லேருந்து ஹிந்தி படிப்பது எப்படின்னு போட்டு மவுண்ட் ரோட்டில் புக் வாங்கியிருக்கேன். அந்த வாங்கி அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கிளாஸ் ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு ஏ காவுமேன்னு கிளாஸ் நடத்தி இதை பார்த்து இந்த சத்தத்தை கேட்டு நாராசமாகி தான் வீட்டை விட்டே துரத்திருக்காரு ராமதாஸ். தைலாபுரம் தோட்டத்தில் ஹிந்தி கேட்டிருக்காங்க, என்னையாது கேட்டிருக்குங்க. கேட்டால் டியூஷன் படிக்கிறாங்க அம்மா அப்படின்னோடனே நீங்கள் தயவுசெய்து குடும்பத்தோட வெளியே போயிருங்கன்ற அப்புறம் தான் ஈசிஆரில் வீடு வாங்கியிருக்காங்க பனையூரில்.
ஒருவேளை அந்த தாரக மந்திரத்தை சொல்லியிருப்பாங்க பனையூர். ஆமா, அதையுமே சொல்றாரு, நீ எப்படி பனையூர் ஆஃபீஸ்க்கு வந்து என்ன சந்திக்கலாம்னு நீ சொல்லலாம்.
அதான் அப்போ என்ன கட்சியை உடைக்கிறியா அப்படின்னு.
ம்.
ஸோ இப்போ இதுக்கு எல்லாமே வந்து இந்த கட்சி நாசமாக போனதுக்கு முக்கிய காரணம் சௌமியா அன்புமணி. சௌமியா அன்புமணி இந்த தேசத்துக்கு, இந்த தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, ராமதாஸ் குடும்பத்திற்கும் கேடு அப்படின்றது இப்போ புரியுதா உங்களுக்கு? ஹிந்தியில் பேச வேண்டிய அவசியம் என்னமா இருந்துச்சு உங்களுக்கு? தருமபுரியில் போய் நீங்கள் ஏதோ வன்னிய மக்கள் அதிகமாக நிற்கிறாங்க தானே தருமபுரியில் போய் நிற்கிறீங்க, ஏன் திருநெல்வேலியில் நிற்கல? அப்போ வன்னிய மக்களே வந்து ஹிந்திக்காரனை மாற்றி விட்றீங்களா நீங்கள்? மாற்றி விட்டு கொண்டு போய் மொத்தமாக அடகு வச்சுட்டு உங்கள் குடும்பம் நல்லா, உங்கள் பிள்ளை குட்டி நல்லா இருக்கிறதுக்கு தமிழன் தானே கிடச்சான், தமிழ்நாட்டுக்காரன் தானே. உங்கள் வீட்டுக்காரர் வந்து 5 வருஷமாக கொண்டு போய் இந்த அன்புமணி ராமதாஸ் எல்லா நாதாரி சட்டத்திலையும் கையெழுத்து போட்டு நாடாளுமன்றத்தில் உட்கார்றதுல டிபேட்லேயே பங்கேற்கிறது இல்லைங்க, கையெழுத்து மட்டும் போட்டு பேக் வழியாக ஓடி வந்துடுறது. எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்கள் தமிழ்நாட்டுக்கு.
ராமதாஸ் இன்னைக்கு 35 வயசுல உன்னை அமைச்சராக்கி அழகு பார்த்தனே.
அழகு பார்த்தேன்னா இன்றைக்கி இப்போ 85 வயசில் பெத்த தந்தை வந்து கண்ணீர் விட வச்சு அழகு பார்க்குறாரு.
ம். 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 தாயை எடுத்து அடிக்க போனாராம் பாட்டில் எடுத்து.
தாயை பாட்டில் எடுத்து அடிக்க போனால் குடியாரம் கூட அடிக்க மாட்டாங்க, குவார்டர் அங்கேயே வச்சுட்டு வந்துடுவான், வெறும் பாட்டில் வந்துட்டு தான் சண்டை இழுப்பான். புரியுதா உங்களுக்கு? டாஸ்மாக்கில் போய் அடிக்கிறான்னா அந்த எம்டி பாட்டிலெல்லாம் கொண்டு வந்து தாய் மேலெல்லாம் எரிய மாட்டான் குடியாரனாக இருந்தால் கூட. அப்போ வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்க தைல பாட்டில் எரிஞ்சிங்களோ, தயிர் பாட்டில் எரிஞ்சிங்களோ, தயிர் பாக்கெட்டை தூக்கி எரிஞ்சிங்களோ, எரிஞ்சது தப்பு தானே.
ம்.
அவர் பெத்த தாய் மேலே எப்படி எரியலாம்?
ஆ. ம்.
அப்போ பதவி வெறின்றது அன்புமணி கண்ணை மறைச்சிருச்சு.
ம்.
அன்புமணியை சௌமியா கண்ணை மறைச்சு குடும்பத்தோடு கூப்பிட்டு போயிட்டாங்க.
அதனால தான் வயசாயிடுச்சுன்னு பேசியிருக்காங்க போல. அதனால தான் நீச்சல் அடிச்சு வேற காமிச்சாரு.
ஏங்க அவர் தாங்க அந்த கட்சியை ஆரம்பித்தவர். கட்சியை ஆரம்பித்து வளர்த்து பேரலல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது வந்து இப்போ ஒரு மனிதன் வந்து 3 ரூபாய்க்கு ஊசி போட்டு அந்த காசை வச்சு குடும்பத்தையும் வளர்த்துருக்காரு, கட்சியும் வளர்த்துருக்காருங்க. இன்றைக்கி 3000 கோடி சொத்து வந்திருக்கு அப்படின்னா இருக்கலாம், நம்ம எவ்வளோன்னு கரெக்டாக கணக்கு போட்டு சொல்ல முடியாது, இருக்கண்ணே. அந்த வீடே இப்போ ஈசிஆர் வீடே 200 கோடின்றாங்க.
அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன தெரியும்? அங்கே இட புரோக்கர் சொல்கிறாங்க, பெரிய 300 கோடி இருக்குன்றாங்க. ஸோ இருக்குது, தைலாபுரம் தோட்டம் இருக்குது, இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, இவ்வளோ வெளிநாட்டு வங்கிகளில் பணம் இருக்குது, சிபிஐ கேஸ் இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும்?
சார்? ஒருவேளை இந்த அன்புமணி வந்து செய்த தவறுகளுக்கெல்லாம் வந்து மாட்டிக்குவேங்கிற அந்த பயந்து தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ண ஒருவேளை கைதாக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அவங்க கைது பண்ண மாட்டாங்க. தங்க முட்டைடுற வார்த்தை எப்படி அறுத்துருவாங்க? அந்த காலத்துலேருந்து அடிமைகளை கொண்டு போவாங்க தெரியுமா? பைபிள் காலங்கள், அதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்லாம் அடிமைகளை கூட்ட அடித்து சாகிற வரைக்கும் அடிப்பானே தவிர கொன்ற மாட்டான். ஏன்னா கல் பாரம் தூக்குற கால் வேணும்ல. அந்த மாதிரி அன்புமணியை வந்து அவங்க கடத்தி வச்சுருக்காங்க, அவங்க வந்து மிரட்டி வச்சுருக்காங்க. ரஜினி படத்தில் அண்டால இதில் கட்டி போடுவாங்க தெரியுமா? ரவுண்ட் ரவுண்டு ட்ரம்மில் கட்டி போட்டுருவாங்க. பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் கட்டி போட்டு உடனே ஃபோனை போடுவாங்க. ஃபோனை போட்டு இந்தா அவங்க அண்ணன்ட்ட பேசு அப்படின்வாங்க. அண்ணா என்னை காப்பாற்றுக்குண்ணா ட்ரம்மில் கட்டி போட்டிருக்காங்கன்னா உடனே ஹீரோ உடச்சி பைக்கில் வருவார் ரஜினிலாம். பார்த்தீங்கன்னா குடோனை உடச்சி டப்பா பாலம் அதெல்லாம் எங்கே வாடகைக்கு வாங்குவாங்கன்னே தெரியல. எல்லாம் பறக்கும். பார்த்தா அவங்க அம்மா ஒரு பக்கம் கட்டி போட்டிருப்பாங்க, அப்பா ஒரு பக்கம் கட்டி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அன்புமணி சௌமியாவை அவங்க சேட்டு கடையில் கட்டி போட்டிருக்காங்க. யார் சேட்டு? இவன் குஜராத்காரன் பிடிச்சி வச்சுருக்காங்க. நீ வரல அப்படின்னா உனக்கு 24 மணி நேரம் டைம், உங்கள் அப்பாவை தூக்கிட்டு வர, தூக்கிட்டு வந்து ஜி முன்னாடி நிறுத்துற, இல்லை நாளை காலையில் அதை 7 மணிக்கு சிபிஐ வீட்டு வாசலில் நிற்கும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. சரண்டர் தான்.
அதுதான் இன்றைக்கி அவரை நம்ம சொல்லலைங்க, நம்ம எதையும் கேலி பேசுகிறோன்னு என்ன, அவர்லாம் பெரிய மனுஷன், நம்ம கேலி பண்ணுறோம், அது கேலிக்கோ கிண்டலுக்கோ நம்ம பேச முடியாது. அப்பாவி மனுஷன் தூங்கிக்கிட்டு இருந்திருக்காருங்க. திடீர்னு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சத்தம் கேட்டு, தைலாபுர தோட்டத்தில் என்னடா ஜெய் ஸ்ரீராம்னு இந்த சத்தத்தை நம்ம டிவியில் தான் பார்த்துருக்கோன்ட்டு டிவி ஆஃப் பண்ணுறான் இருக்கார் வேலைக்காரன். டிவியெலாம் ஓடலைங்கய்யா அப்படின்னு. இப்போ என்னடா என்னமோ சத்தம் கேட்குன்னு வெளியே பெரிய கூட்டம் இருக்கேன். இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, நம்ம கடவுள் மறுப்பாளர், எது தைலாபுரம் தோட்டத்தை தீ வைக்கிறதுக்கு ஏதாவது இந்த கும்பல் வடநாட்டு கும்பல் வந்துருச்சோன்னு நினச்சிருந்துருக்காரு. நினச்சி வெளியே வந்து பார்த்துருக்காரு, ஐயா வாழ்க வாழ்கன்னு இருக்காங்க. பார்த்தா அன்புமணி கூட எப்படி இருக்கும்?
ஷாக்கிங் தான்.
ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது ஜெய் ஸ்ரீராம் கூட்டத்தில் நம்ம பையன் நிற்கிறான் அப்படின்னு ஷாக்கானோடனே, அப்பா உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்கன்னொடனே அண்ணாமலையெல்லாம் அவருக்கு அடையாளமே தெரியாது. ஐயா வாங்க ஐயா வாங்கன்னு, நீ யார் தம்பி, நீ என்னைய கூப்பிடுற அப்படின்னு இருக்காரு. ஐயா வாங்கன்னொடனே டப்புன்னு வாயை பொத்து தூக்கி வண்டியில் அப்படியே பொத்துனாப்புல தூக்கி வண்டியில் ஏற்றிருக்காங்க. என்னை விடு, இறக்கி விடு இறக்கி விடுன்னு கத்திருக்காரு. எங்கே போகிறாங்கன்னே தெரிலங்க. வரமாட்டார். மனைவியும் கணவனும் போய் காலை பிடிச்சி கதறி இருக்காங்க. சொன்னாரா இல்லையா பேட்டியில்? நான் சொல்லலை. ஒரு காலை மனைவியும் ஒரு காலை அன்புமணியும் பிடித்து கதறி பாஜக சேருங்கன்னு ஏற்றி உதச்சிருக்காரு. தமிழர்கள் கொள்கை என்ன? எவன் கூட வந்து எவனை கொண்டு போய் சேர்க்க சொல்கிற? மதவாத கொலைகார கும்பல்கிட்ட வந்து என்னை சேர்க்க சொல்கிறியா? நீ எனக்கு மகனும் அல்ல மருமகனும் அல்ல, ரெண்டு காலையும் உதறியிருக்காரு. அப்படி போய் விழுந்திருக்காங்க. விழுந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காலங்காத்தால ஜெய் ஸ்ரீராம் கும்பலை அடியாள் கும்பலை கூட்டு வந்து பெத்த தந்தையை கடத்திட்டு போயிருக்காங்க. பொத்துனாப்புல வாயை பொத்தி காரில் தூக்கி போட்டு கதற கதற கொண்டு போய் அங்கே போய் பார்த்தா மேடை, பார்த்தா மேடையில் கைத்தாங்களா கூப்பிட்டு போயிருக்காங்க. எங்கடா கூப்பிட்டு போகிறாங்க புரியல. பார்த்தா மோடி. என்ன பண்ணுவார் ஒரு மனுஷன்? சரின்னு நம்ம தமிழர் பண்பாடு என்ன, கலாச்சாரம், யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்லணும். அதுவும் ஒரு பிரதமர் வணக்கம் சொல்லியிருக்காரு. அப்படியே ஆட்டையை போட்டாங்க.
ஜிகே மணியை வந்து பதவியிலேருந்து தூக்கணும்னு சௌமியா டார்ச்சர் கொடுத்ததா ஒரு தகவல் அவரே சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சீன்லேயே இல்லாத ஆளு லைக்கா தமிழ்குமரன் வந்து இணையறதை வந்து தடுத்ததே அன்புமணி தான் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ ஜிகே மணி, தமிழ்குமரன் இவங்களோட ரோல் என்னவா இருந்திருக்கும் ஒரு வேளை?
இல்லை, ஜிகே மணி வந்து அந்த கட்சிக்காக மிகப்பெரிய பாடுபட்ட மனிதர்கள். ஏன்னா நாங்கள்லாம் பத்திரிகையாளர்களாக இருக்கும்போது பார்த்துருக்கோம். அந்த இப்போ 90s பிகினிங்கில் அந்த கட்சி எப்படி வளர்ந்தது. ராமதாஸ் அவர்கள் எனக்கு பேட்டி கொடுத்துருக்காரு தனிப்பட்ட முறையில். அப்போ வந்து ஒரு ஜென் கார் வச்சுருந்தார், சிறிய வகை, ரொம்ப குட்டி கார், ஜென் கார். அந்த காரில் பின்னாடி சீட்டில் நானும் அவரும் உட்காந்து, நான் தமிழன் எக்ஸ்பிரஸில் ரீஜனல் கரஸ்பாண்டாக இருக்கும்போது எனக்கு சிறப்பு பேட்டி கொடுத்துருக்காரு. தருமபுரி பக்கம் காரில் போய்கிட்டு ஒரு இடத்துல கொடி ஏற்றும் போது நானும் அவரும் தான் காரில் பின்னாடி சீட்டில் உட்காந்துட்டு எனக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. 2 மணி நேரம் அந்த காரில் ட்ராவல் பண்ணியிருக்கேன் நானும் அவரும். ரைட்டா? எனக்கு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ராமதாஸ் அவர்கள். அந்த காலகட்டத்திலேருந்தே பார்த்து கொண்டிருக்கேன். ஜிகே மணி பின்னாடியே ஓடி வருவார். அம்பாசிடர் காரை எடுத்துகிட்டு வந்து, ஐயானா அவருக்கு உயிர். அவங்க கட்சியை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய விசுவாசி. யாருக்கு? எப்படி ஜெயலலிதாவுக்கு வந்து நீங்கள் ஓபிஎஸ் விசுவாசின்னு சொல்லலாம், கடைசி வரைக்கும் இருந்துட்டு பதவி வந்தாலும் திருப்பி கொடுத்துட்டா பாருங்க. அந்த மாதிரி பாமகல மிகப்பெரிய விசுவாசி அன்பு இவர் யார்? நம்ம ஜிகே மணி. அதே மாதிரி ஜிகே மணி ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் இந்த கட்சியை வளர்த்துருக்காரு. அவரும் காடு வெட்டி உருவம். அப்போ அன்புமணி ராமதாஸ் இப்போ ஒரு விஷயத்தை ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார் பார்த்தீங்களா, அன்பு அது இப்போ காடு வெட்டிய குருவை அவமானப்படுத்திட்டான் இவன்.
அதையும் ஓப்பனா சொல்லிட்டாரு.
தந்தையே சொல்கிறாருங்க.
இப்போ காடு வெட்டி பிள்ளைங்கெல்லாம் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இவரே ஒத்துக்கிட்டாரு.
ஆமாம், ஒத்துக்கிட்டாரு. யார்? அன்புமணினால தான் காடு வெட்டி இந்த நிலைமை. நீங்கள் அடுத்து இன்னும் பல உண்மைகள்லாம் வரப்போகுது.
ஆமா, இப்போ அவங்க வேற இந்த கொலைன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க குடும்பமே.
ஒரு ஆமாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவரும் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற யாரு? காடு வெட்டி குருவை அவமானப்படுத்திய நீ தானே. ஜிகே மணியை பதவிக்கு வரவிடாமல் தடுத்தது யார்? அவர் மகன் குமரன், தமிழ் குமரன் லைக்கால இருந்தார். தமிழ் அந்த குடும்பமே பாமக கஷ்டப்பட்டுருங்க இந்த 30-40 வருஷமாக.
அதுக்கு கலைச்சிட்டு போய் பாஜகல இணைஞ்சிடலாமே
இணைஞ்சிர போய் தொலைய வேண்டியதானே. போய் கணவன் மனைவியும் போய் ஹிந்தி படிச்சிருக்கீங்களா, போய் சேர்ந்து தொலைக்க வேண்டியதானே, வரட்டும்னு.
சார். இப்போ இந்த முகுந்தன் சொல்லிட்டு இளைஞரணி பொறுப்பு கொடுத்திருந்தார் ராமதாஸ். இப்போ அவர் சற்று முன்னாடி வந்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்காரு. அன்புமணிக்கு தான் வந்து அடுத்த தலைமை பாமகவுக்கு அன்புமணி சரியான ஆளு, அன்புமணி தான் அதுக்கு சரியான பொறுப்பாளர்னு சொல்லி நான் விலகுறேன்னு சொல்லி ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருக்காரு. இது எப்படி சார் பாக்குறது? ஒரு பக்கத்துல எதிர்ப்பா இருந்துச்சு, இன்னைக்கு ஆதரவா போகுது.
இல்லை அதில் இப்போ நீங்கள் கிளைமேக்ஸ் நீங்கள் பார்க்கணும். படம் வேறு வேறு சண்டை காட்சிகள் நடக்கும். அப்பாவுக்கு மகனுக்கும் சண்டை நடக்கும், மகனுக்கும் இது நடக்கும். நீங்கள் சில படத்தில் பாக்கியராஜ் சரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்தை குடிச்சு சாகிற மாதிரி மலையில் குடிச்சு சாகிற மாதிரி போவார். கடைசியில் பார்த்தா ரோடு ஒரு வண்டி ஏறி போயிடுவார். அந்த மாதிரி தான் இந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சிருக்கு பாக்கியராஜ் சார் படம். பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோடு போனதை கடைசியில் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒருத்தரை வாசிக்க விட்டுருக்காரு கடிதத்தை, ஒரு காமெடி கடிதத்தை வச்சுருக்காரு. அந்த கடிதத்தில் பார்த்தா எல்லா சொத்தும் உனக்கு தானே தம்பி, தைலாபுரம் தோட்டம் வேற ஆளுக்கா நான் எழுதி கொடுக்க போகிறேன், உனக்கு தான் அது, உனக்கு தான் தம்பி, உனக்கு தான் ராஜா, உனக்கு தான் கண்ணா அப்படின்னு அன்னைக்கு சொன்னார்ல. தைலாபுரம் தோட்டம் உனக்கு தான் கண்ணா, கட்சி நான் செத்துட்டேன்னா உனக்கு தான் கண்ணா, உனக்கு தான் ராசா, ஏன் ராசா இப்படி பிரச்சனை பண்ணுறேன்னு தானே கிளைமாக்ஸில் முடிச்சார். பார்த்தீங்க,
இப்போ அமைதியாக இருந்ததால அழகா நான் எல்லாமே நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாமே நடந்திருக்குன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அவர் எத்தனை தடவை எங்க பப்ளிக்கில் வந்து கண்ணீர் விட்டு கதறாருங்க ப்ரெஸ் மீட்டில் வந்து.
ம்
இவர் பகன்ட்ட சொல்லியிருக்க மாட்டாரா, தம்பி கண்ணு கட்சி உனக்கு தான் கண்ணு, நீ நான் எனக்கு அப்புறம் உனக்கு தான்.
ம் ஆ
இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல, அப்பா நீ செத்துட்டேன்னா கட்டில் எனக்கு அப்பா அப்படின்னு மாயாண்டி குடும்பத்தார் அந்த மாதிரி தானே ஆயிடுச்சு.
நாலு செவத்துக்குள்ளே பேசியிருக்கலான்ட்டு. ஆ ஆ மாயாண்டி குடும்பத்தார்.
அதில் அவன் லூஸு அந்த கேரக்டர். நான் வந்து யார் டைரக்டர் இவரை சொல்லலை, யார் அந்த டைரக்டர் நடிச்சிருப்பாப்லையே அவரை லூசுன்னு சொல்லலை, அந்த காட்சியில் அவன் லூஸு மெண்டல். அவன் சொல்கிறான் அவங்க அப்பா செத்துட்டானா கட்டில் எடுத்துக்கலான்னு. ரெண்டு பேரும் படித்த லூசுகள். MBBS படித்தவர் அன்புமணி, சௌமியா PhDன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ ஐநாலெல்லாம் போய் பேசியிருக்காங்க. இவங்க பேச்சை கேட்ட குடும்பம் வழங்குமா? ஐநாவில் போய் இவங்க உலக அரசியல் பேசிட்டு வந்துருக்காங்க. குடும்பத்தில் தகப்பன்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க முடியல. அது அந்த வயதான தகப்பன் இவ்வளோ சொத்தையும் சேர்த்து வச்சு உனக்கு தான் மகனே, உனக்கு தான் கண்ணு, உனக்கு தான் ராஜான்னு கொஞ்சுறார். அவரை கொண்டு போய் வடநாட்டுக்காரன்ட்ட அடகு வச்சு, குஜராத்காரன்ட்ட கொண்டு போய் அண்டா அடகு வச்சு கேள்விப்பட்டிருப்பேன், அப்பனை அடகு வச்சு கேள்விப்பட்டிருப்பேன். இதுதான் பெத்த அப்பனை கொண்டு போய் கதற கதற காரில் கடத்தி கொண்டு போய் வடநாட்டுக்காரன்ட்ட அடகு வச்சு.
இப்போ இந்த சம்பவம் குறித்து வந்து வன்னியர்கள் சமூக வலைத்தளங்களை பதிவு பண்ண பார்க்க முடியுது சார். இவ்வளோ நாள் எங்களுக்கு தெரியாமல் போச்சே, குடும்பமே சேர்த்து எங்கள் சமுதாயத்தை ஏமாத்திட்டு இருக்காங்களே அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது சார்.
இப்போ இல்லை அவங்க
இப்போதான் அவங்களே தெளிவடைகிறாங்களா? ஒருவேளை
இல்லை ஏற்கனவே விவரமானவன் தெளிவடைஞ்சு ஒரு 30% வெளில போயிட்டாங்க பாமகலேருந்து. அப்புறம் 40% போயிட்டாங்க, 50% போயிட்டாங்க. பாமக இப்போ பாதி தான் இருக்குது, ஆஃப் கண்டிஷனில் தான் இருக்குது. அப்படியே வந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து மீதி 50ல் இன்னும் 25 போயிடும். கடைசியில் சௌமியாவும் அவரும் போய் பிஜேபியில் சேர்ந்துருவாங்க. ஆனால் அதுக்கு இடம் கொடுக்கல அவர். கட்சி உனக்கு தான், சொத்து உனக்கு தான் இருக்கு.
சொல்றாரு, ஆனால் நாலு செவத்துக்குள்ள முடிச்சிருக்கலாம்.
அதை ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள், இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், அது உனக்கு தான், இது உனக்கு தான், நவா பழமும் உனக்கு தான், தக்காளி பழமும் உனக்கு தான் ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி எல்லாமே உனக்கு தான் சொல்லிட்டார் அவங்க அப்பாவை.
ம்
தைலாபுரம் தோட்டம் உனக்கு தான், சொத்து உனக்கு தான், கட்சி உனக்கு, கட்சி தானே அவங்க சொத்தாக தானே வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
அப்புறம் வன்னிய மக்களை பூராத்தையும் இந்த அடிமைகள் பூரா உனக்கு தான்.
ம் ம்
இதுக்கு மேலே என்ன வேணுங்க? அதையும் மீறி அக்கா மகனை கொண்டு வரக்கூடாது அப்படின்னா, ஆனால் அக்கா மகனை வாழ விட மாட்டார், அவனும் வரமாட்டான்.
ம்
அதான் பார்த்துக்கிறேன், ஐயோ போய் சண்டை போட முடியாது அப்படின்னு.
ம் ம் ம்.
கட்சி முடிஞ்சு அவ்வளோதாங்க. இப்போ அந்த தொண்டர்களை பிரிச்சுக்குவாங்க.
இப்போ பாமகல அன்புமணி, சௌமியா இவர்களெல்லாம் இல்லாத பாமக வந்து நீடிக்குமாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
இப்போ கொண்டு போய் இல்லை இல்லை அது பாமக முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், எழுதி வச்சுங்க, முடிஞ்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆ
இப்போ வந்து என்ன அப்படின்னா, இதில் பெரும்பகுதி வந்து திமுகவுக்கு போயிடும் அந்த ஓட்டு ஃபுல்லாக.
ஆ ஆ
சொல்லுவாங்க திமுக சொன்னோம்னா அப்பயே இல்லை கொண்டு போய் அடகு வச்சிட்டாங்க, நாங்கள் காக்காயாக கத்துனோம் தெரிஞ்சா.
நம்ம தான் பேசியிருக்கோம் அதுவும் முதல்ல. ம் ம்
இந்த அவங்க ஐயாவே சொல்லிட்டார், உங்கள் ஐயா தானே உங்களுக்கு கடவுள் மாதிரி, உங்கள் ஐயாவே சொல்லிட்டார், காலை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க, கதறாங்க.
ம் ம்
அப்போ அவர் உண்மையை சொல்லிட்டார்.
ம் ம்
அவர் அந்த காலத்து மனுஷன் உண்மையை சொல்லிட்டார்.
ம்.
இனி என்ன பண்ண போகிறீங்கன்றப்ப மொத்தமாக திமுகவுக்கு வந்துடுவாங்க.
அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார் பாருங்க சார், நம்ம திராவிட கட்சிகளுக்கே ஆதரவு கொடுக்கலாம்ப்பா, வேணாப்பான்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க அவர் தமிழனுங்க, அவர் வந்து ஒரு ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்தவருங்க அந்த காலத்தில்.
இப்போ மாறிட்டாருன்னு வேற. இல்லை, தமிழர்கள் குரல் கொடுத்தவர், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே குரல் கொடுக்கக்கூடியவர் ராமதாஸ் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் எப்படிங்க மனசாட்சி தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய இவ்வளோ நாள் தன்மானத்தோடையும் இதையோடையும் தமிழை நான் வாழ்ந்துட்டு கொண்டு போய் அண்டாவை கொண்டு அடகு வச்சிங்கன்னா எங்கள் அண்டா வாங்காது, அடகு வச்சுட்டு திருப்புறதுக்கு பெத்த அப்பனை கொண்டு போய் அடகு வச்சுருக்காங்க, மாமனாரை கொண்டு போய் இது மாதிரி பண்ணியிருக்காங்க.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.